தாய் கொண்ட இயல்பான அன்பான பாசமான கடகராசி நேர்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன மூன்று கிரகங்கள் பயிற்சின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்போ இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சி மூலமாக ஒரு பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு வந்துருமா அல்லது குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுருமாங்கிற தயக்கத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த தயக்கத்தை மறந்துடுங்க இந்த ரண்டாயிரத்து இருபத்தஞ்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வேலையே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போதுங்க நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரியல்லாகவே மற்றவங்க மேலே அக்கறை வச்சுக்கிட்டே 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 இருந்து உங்களுடைய வேலையை ஃபுல்லாக நீங்கள் மறந்துடுவீங்க என்னடா அப்படியே ஒரு இதாக சொல்கிறாங்களே அப்படி நினைக்கிங்கன்னா நீங்கள் அப்படித்தான் அப்படியே ஒரு ஒவ்வொரு விஷயமா ஒருத்தங்க கூட பழக ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே அவங்க பேசுகிறதெல்லாம் பிடிச்சிக்கிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும் அது டோட்டலாகவே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அவங்க தான் உங்களுடைய எதிர்காலம் சொல்லி நீ நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க ஸோ அப்படி நம்பினோன்னே சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சு இவங்கள வச்சு நம்ம பொருளாதார ரீதியாகவோ இல்லை நமக்கு தேவையான விஷயங்களையோ நிவர்த்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அதனால் உங்களுக்கு ஒரு ம அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கிறதே உங்களுக்கு எப்போ தெரியும்னா பல பாதிப்புகளையும் பல பிரச்சனைகளையும் நீங்கள் உணர்ந்த பிறந்தான் நீங்கள் பார்ப்பீங்க ஆஹா நம்ம ஊடாக இருந்தவங்க தான் இவனா இப்படி பண்ணா இவன் தான் இந்த விஷயத்தை பண்ணானா அப்படின்னா நீங்கள் யோசிக்கக்கூடிய செயல்பாடில் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க ஸோ அதெல்லாம் கடந்தும் மறுபடியும் புதுசாக அவங்க மேலே பாசம் வைப்பீங்க யோசிக்கவே மாட்டீங்க ஓ அவன் தானே ஏமாத்துனா இவங்களை ஏமாற்ற மாட்டாங்க இவங்கமே இருப்பாங்கன்னு இயல்பாகவே நீங்கள் மற்றவர்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருவீங்க ஸோ அது உங்களுடைய ப்ளஸ்னு சொல்லலாம் சில நேரங்களில் என்ன சொல்லுவேன்னா அது கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லதுங்க ஓரளவுக்காக சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி கரெக்டாக தவறாங்கிறத தெரிஞ்ச பிறகு பாசத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துங்க ஸோ கடினமான விஷயத்த சொல்லிட்டேன்னா என் நாங்கள் வந்து இயல்பாகவே அதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் யாராவது இருந்தால் கூட கமாண்ட்ஸை சொல்லுங்கள் தப்பு இல்லை ஏன்னா உங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் தானே அது நடக்க தானே செய்யும் ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம்னா ஒரு ஜோதிடங்கிறது என்ன ஜோதிடங்கிற விஷயம் என்னென்னா நம்ம இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு ஊருக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க உங்கள் வீட்டிலேருந்து இருந்து கிளம்புனா நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போனால் தான் அந்த ஊருக்கு போகணும் பஸ் ஏதாவது எதையோ போகணுன்னா அந்த ஒரு ஒரு ரூட் ஒடியே தான் போகணுன்னா அந்த ரூட்டில் சில பிரச்சனைகள் நடந்துகிருக்கு ஒரு ஏதோ ஒரு வேலை நடக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதுதான் அந்த ஊரில் நம்ம போக முடியாது அந்த ஊருக்கு போய் சேர முடியாது பிரச்சனையாக இருக்குது சண்டையாக இருக்குது நான் போகணுன்னா சொல்லி வீட்டில் இருப்போமா இல்லை ஒரு வேலை நடந்துக்கிருக்கு இந்த பாதை போக முடியாதுல்ல அதனால் நம்ம இன்னொரு நாள் போவோம் தள்ளி போடுவோமா இல்லைன்னா அந்த பாதையை பிரச்சனை தானே வேறு பாதையை நோக்கி போகலாமா வேறு பாதை என்ன ரூட் இருக்குதுன்னு பார்ப்போம்ல ஸோ அதே மாதிரி தான் சரியா உங்களுடைய இயல்பான குணம் அதுதான் ஆனால் அந்த குணத்தில் சில பாதிப்புகள் பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணணும் அந்த குணம் இருக்கட்டும் ஆனால் கொஞ்சம் ரூட் டைவர்ட் பண்ணி உங்களுக்கு பிரச்சனை வராமல் உங்களை பாதுகாத்துக்கிற கொள் பாதுகாத்துக்கொள்கிறதுக்காண்டி தான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன் ஸோ எது நினச்சிக்கிறாதீங்க ஓகேவா ஸோ கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாயிண்ட் ப்ளஸ் இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை தான் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற சொல்கிறேன் அது ஒரு டூ மினிட்ஸ் அதுக்கடுத்து எதிர்கால விஷயங்கள போயிடுவோம் அப்போ கடந்த காலங்களில் உங்களுடைய வாக்குக்கு மரியாதை இல்லாமல் வந்திருக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் பல விதமான தடைகள் சந்திச்சிருப்பீங்க போராடி தான் வெற்றி பெறணுமா அப்படிங்கிற மாதிரி போராட்டங்கள் இருந்திருக்கும் உங்களை புரிஞ்சுக்கிறாத ஒரு உறவுகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அது கனவு மனைவி உறவாக இருக்கலாம் நட்புல இருக்கலாம் மேபி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறாத உறவுகள் மூலமாக பல மனக்கசப்புகள் பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க உங்கள் குடும்ப விஷயத்த வெளியே சொல்லவே நீங்கள் விரும்ப மாட்டீங்க ஆனால் உங்கள் குடும்ப விஷயத்த வந்து வேறு ஒருத்தர் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணியிருப்பாங்க ஏ நீ வந்து அந்த இப்படி பண்ண அதனால் தானே அந்த பிள்ளை பாதிக்குது நீ இப்படி பண்ணலாம் அந்த பையன் அப்படி போயிட்டான் ஸோ உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளியாளர்கள்லாம் சம்டைம் பேசியிருக்க வாய்ப்பு உண்டு ஸோ அப்போ உங்களுக்குள்ளே ஒரு வருத்தம் என்னடா இவங்கெல்லாம் நம்ம வந்து பேசிட்டு போகிறாங்க நியாயம் பேசுகிறாங்களே அளவுக்கு அந்தளவுக்கு ஆளா அப்படிலாம் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி வருத்தப்பட்டிருக்கலாம் ஸோ எனக்கு ஏன் இந்த நிலமை வந்துச்சு நான் அப்போலாம் நடக்கக்கூடாது தான் நான் ஆசைப்பட்டேன் ஆனால் எனக்கு நடந்துருச்சே சொல்லி வருத்தப்படுற நபர்களாக நீங்கள் இருந்தால் அந்த வருத்தங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார கிரகங்களால் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் ஓகேவா ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடந்தது உண்மை என்றால் இனிமேல் நடக்க போகிற விஷயங்களையும் உங்களுக்கு உண்மைங்கிறத நீ நம்புவீங்கிறக்காண்டி தான் ஸோ உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன் இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா என்ட ஜாதம் பார்க்குற பல நபர்களுக்கு நம்ம சொல்வது என்னென்னா உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் என்னென்ன நடந்திருக்கும் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன முன்னேற்றங்கள் என்னென்ன தடைகள் என்னென்ன பிரச்சனைகளை கடந்து நீங்கள் வந்திருப்பீங்க எந்த உறவு உங்களை ஏமாற்றிருக்கோம் எந்த உறவு உங்களுக்கு நன்மையை கொடுத்துருக்கோங்கிறத உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு நம் பலன்கள் சொல்லிட்டு தான் எப்போயுமே எதிர்கால பலன்கள் வந்து சொல்லுவேன் ஸோ ஆமான அவங்க அப்சர்வெண்ட்டான என்ன ஆகும் அடுத்து நம்ம சொல்ல போகிற எதிர்கால பலன்களை அவங்க மனசார ஏற்றுக்குருவாங்க அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற வழிபாடை மனசார பண்ணுவாங்க எப்போயுமே வந்து மனதார ஏற்றுக்கொண்டு ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அது வழிபாடாக இருக்கட்டும் பரிகாரமாக இருக்கட்டும் ஸோ ஒரு ஜோதிடத்துடைய நுணுக்கமாக இருக்கட்டும் மனசார ஏற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்க தான் செய்யும் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் ஜோதிடங்கிறது உண்மை கிரகங்கள்ங்கிறது இருக்கிறது உண்மை இது விஞ்ஞான ரீதியாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஸோ நம்மளுடைய முன்னோர்களும் அவங்களுடைய நூலகங்களில் அதாவது புத்தகங்கள் மூலமாக எழுதியிருக்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க ஸோ அதே போல் தான் நான் வந்து உங்களுக்கு பலன்கள் சொல்லி இருக்கேன் அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி உடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு வேலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உறுதியாக உண்டு வேலையில் மாற்றம்னா இருக்கிற இடத்த விட்டு சொல்லி வருத்தப்பட்டுறாதீங்க உங்களுக்கு ப்ரமோஷன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு அல்லது வெளியூரில் போய் வெளிநாடுல போய் நீ வேலையை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதன் மூலமாக பொருளாதார தடை விலகுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அதே போல் கனவு மனை ஒற்றுமையில் உள்ள சில சிக்கல்கள் சில பிரச்சனையை வந்தீங்க பார்த்தீங்களா என்னுடைய கணவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்காரு மனைவி புரிஞ்சிக்கிற மாட்டேங்காரு கடகராசிக்காரங்க சில ஃபீலிங் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போதும் உறுதியாக உங்களுடைய கனவு மனைவி ஒற்றுமையில ஒரு பெரிய பாண்டிங் ஏற்படும் அப்படியே புரியுதவர்களுடன் பலபடியும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான செயல்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஒரு ஒன்றரை வருஷமாக ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்கள் போகுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் போகுது ஸோ இதுவே நீங்கிடுச்சுனாலே மனுஷனுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை இல்லை வீட்டுக்கு போனால் மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னாலே அவன் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமானவன்னு சொல்லலாம் அதான் விஷயம் அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி நான் வீட்டுக்கு போய்ட்டே எனக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ என் வீடு தான் என் சொர்க்கம்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாம் போன பொருளை புண்ணியம் பண்ணவங்க நான் சொல்லுவேன் வெளியே நாள் பிரச்சனை சந்திச்சிடலாங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைனாலும் நம்ம வெளியே சந்திச்சிடலாம் அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை வீட்டுக்கு போனாலே பிரச்சனைனா நம்ம எங்கே போய் வாழ அந்த வருத்தம் இருக்க செய்யும் அந்த வருத்தம் கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் கிடையாது கட்டாயமாக இந்த வருடம் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள ஒற்றுமையை அங்கீகரித்து குடும்ப நண்பர்கள் அனைவருமே உங்களை புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு உங்களை ஒரு உயாரத்தில் உட்கார வச்சு ஒரு அற்புதமான செயல்பாடுகள் செய்ய போகிறாங்க ஸோ நீ கவலைப்பட தேவையில்ல அதே போல் நம்மளுடைய கடம் கடகராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பு உண்டு படிப்பு திறமையை வெளிப்படுத்துவீங்க உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட முடியல நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம் ஸோ அந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது உறுதியாக நீங்கள் உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அதே போல் கல்யா கல்யாணம் முடிச்சு ரொம்ப நாளாக குழந்த பாக்கியம் இல்லை நாங்கள் ஏறாத ஆஸ்பத்திரி கிடையாது போகாத கோயில் கிடையாது குழந்த பாக்கியம் இப்போயா கிடச்சிருமா குழந்த பாக்கியத்துக்காக நாங்கள் என்ன செஞ்சால் குழந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பல ஜோதிடர்களையும் பல டாக்டர்களையும் நீங்கள் பார்த்துருக்கலாம் ஆனால் அது கடைசியில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காமோட இருந்திருக்கலாம் இன்னையுமே கவலைப்படாதீங்க நீங்கள் ரெண்டுமே புரிதலுடன் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மறுபடியும் தொடங்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரலுக்கு அப்புறம் குழந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் குழந்தை உங்களுக்கு உறுதியாக உண்டு அது ஒரு குழந்தையாக அல்லது ரெண்டு குழந்தையாக கூட நீங்கள் கேட்டுக்கலாம் அந்த அளவுக்கு இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெலாம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உண்டு உறுதியாக ஒரு குழந்தை கிடச்சாலே பொக்கிஷம் ரெண்டு குழந்தை கிடச்சிச்சா என்னது மிகப்பெரிய அற்புதமான பொக்கிஷம் விடுவாங்க பார்த்தீங்களா பொற்குவி குவியிலே உங்கள்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்க மாதிரி உங்களுக்கு ரெண்டு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன பெண்கள் வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பாதிப்பு உன் கட்டாயமாக குறையும் கர்ப்பபை பிரச்சனை எது இருந்துச்சுன்னா அந்த கர்ப்பப்பை பிரச்சனை சால்வ் ஆகும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆண்களுக்குமே பேக் பெயின் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பெண்களுக்குமே பேக் பெயின் குறையும் ரெண்டு பேருக்குமே கடகராசி என்பர்களுக்கு பேக் பெயின் குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த கிரகங்கள் உடல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் பண்ணி நிறைய இழந்துட்டேன் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை இருப்பது என்னன்ற தெரியவில்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தையில் பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா வட்டம் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு அமோகமான வெற்றி உண்டு ஷேர் மார்க்கெட் பண்ணலாம் ஆனால் கூட்டணியில் பண்ணக்கூடாது அது முக்கிய முக்கியமான விஷயம் ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப முதலீடு பண்ணிட வேண்டாம் ஓரளவுக்கு ஒரு முயற்சி எடுங்க அதில் ஒரு லாபம் வந்துச்சு அந்த லாபத்தை வச்சு விளையாட ஆரம்பிங்க கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்ன சொல்லலாம் கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு சிக்கனமே மிகப்பெரிய இலக்கணமாகவும் இருக்கும் ஸோ சில விஷயங்கள் கவனங்கிற விஷயத்தை கண்டிப்பாக கவனமாக ஏற்றுக்கோங்க கடந்த கால நிகழ்வுகள் எப்படி உங்களுக்கு சில சிக்கல்கள் பிரச்சனையை சந்தித்தது உண்மையை நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சொல்கிற விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க கட்டாயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சனி பயிற்சினால் என்ன மாற்றம் வரும் குரு பயிற்சினால் என்ன மாற்றம் வரப்போகுது ராகது பகவான் உங்களுக்கு என்ன அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறான்னு முழுமையாக கிரக ரீதியான பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்லையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசியிருக்கோம் சனி பயிற்சி பலன்களும் பேசியிருக்கோம் ராகது பயிற்சி பலன்களும் பேசியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்குரியதை பேசியிருக்கோம் அதே போல் குரு பகவான் அனைவரும் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற குரு பகவான் பயிற்சி பலனும் பேசியிருக்கோம் ஸோ அதோடைய கிரக அமைப்பில் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்போம் இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று கிரகங்களின் பயிற்சியை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோவை போட்டிருக்கோம் அந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒவ்வொரு கிரகங்களால் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சவங்க கட்டாயமாக அந்த வீடியோவுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன் ஸோ மேலான உங்களுடைய கருத்துக்களை அவருடன் எதிர்பார்க்கும் உங்களுடைய அன்பு ஜோதிடர்